வந்தே மாதரம். இது 1991 நவம்பர் ஜூனியர் விகடன். தான் இழைத்திருக்கும் துரோகங்களை மறைக்க எடுத்திருக்கும் ஆயுதம்தான் பிராமண எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி திமுகவை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. திமுகவின் பிராமண எதிர்ப்பு. இந்த வாரம் நெல்லை ஜெபமணி தன் கருத்தை எழுதுகிறார். திராவிட இயக்கத்தினரை பொறுத்தவரை பிராமண எதிர்ப்பு என்பது கொள்கை ரீதியில் இல்லாமல் அரசியலுக்கு பயன்படுத்தி கொள்ளும் ஒரு விஷயமாகவே இருந்து வருகிறது. அரசியலில் பேசுவதற்கு எந்த விஷயமும் கிடைக்காத போது அவர்கள் எடுத்துக்கொள்ளும் ஆயுதம்தான் பிராமண எதிர்ப்பு. சமுதாயத்தில் யாரையாவது தாக்கி பேசினால்தான் அவர்களை பற்றி மக்கள் நினைப்பார்கள். முதலாளிகளை தாக்கி பேசினால் தொழிலாளர்களுக்கு ஆதரவு கிடைக்கும், ஆனால் வருமானம் போய்விடும். எனவே யாரை தாக்குவது என்று யோசித்த போது திராவிட இயக்கத்தினருக்கு கிடைத்தவர்கள் பிராமணர்கள். மற்ற ஜாதியினரை இவர்கள் தாக்கி பேசியிருந்தால் அப்போதே இவர்கள் இயக்கத்துக்கு சமாதி கட்டப்பட்டிருக்கும். ஊருக்கு இழைத்தவன் பிள்ளையார் கோயில் ஆண்டி என்ற கதைதான் இது. பிராமணர்களை பற்றி அவர்கள் கூறும் குற்றச்சாட்டுகளில் முதன்மையானது கோயில்களை பற்றி தான். இதில் உண்மையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கோயிலில் பூஜை செய்பவர்கள் பிராமணர்கள் அல்ல, அவர்கள் ஆதி சைவர்கள். பேர் கொண்ட பாப்பான் பிரான் தன்னை அர்ச்சிக்கின் போர்க்கொண்ட வேந்தருக்கு பொல்லாத காலமாம், பார்கொண்ட வேந்தருக்கு பஞ்சமும் ஆமென்று சீர்கொண்ட நந்தி தெரிந்துரைத்தானே என்பது ஒரு பாடல். ஆதிசைவர்களும் பட்டாச்சாரியர்களும் தான் கோயில் பணியை செய்கிறார்கள். அதில் வருமானம் வருகிறதா என்றால் இல்லை என்று தான் கூற வேண்டும். மணி அடித்தால் மிச்சமில்லை என்று பலர் என்னிடம் கூற கேட்டிருக்கிறேன். இங்கே முக்கியமான ஒரு விஷயம், கடவுள் இல்லை என்று கூறுபவர்கள் கோயிலை பற்றி பேசவே கூடாது. அது உனக்கு தேவையில்லாத விஷயம். அதை பற்றி பேச பக்தர்களுக்கு மட்டும்தான் உரிமை உண்டு. சர்ச்சு, மசூதி போன்ற புனித இடங்களில் என்ன நடக்க வேண்டும் என்பதை அந்த மதத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் தான் தீர்மானிக்கிறார்கள். கடவுள் இல்லை என்று சொல்பவர்கள் அங்கே போய் ஏதாவது சொன்னால் கசாப்பு பண்ணிவிடுவார்கள். இஸ்லாமியர்கள் மசூதியில் அரபி மொழியில், கிறிஸ்தவர்கள் சர்ச்சில் லத்தீன் மொழியிலும் ஜெபிக்கிறார்கள். அது அவர்கள் முடிவு. அந்த இடத்தில் தமிழ்தான் ஜெபிக்க வேண்டும் என்றேனும் சொன்னது உண்டா அப்படின்னு நிறைய எழுதியிருக்காரு. கடைசியாக ஒன்று பெரியாரை பற்றியும் சொல்லி முடிக்கிறாரு, ஈவேராவை பற்றியும். தமிழக அரசியலில் கருணாநிதியின் கதை ஏறக்குறைய முடிந்துவிட்டது. இப்போது பெரியார் வழியில் போகிறேன் என்று சொல்கிறார். பெரியார் சமுதாயத்தில் 1000 பிரச்சனைகளை பேசினாலும் தனக்கென்று வந்த மணியம்மை பிரச்சனையில் ராஜாஜியிடம்தான் ஆலோசனை கேட்டாரே தவிர அவர் அண்ணாதுரையிடமோ கருணாநிதியிடமோ ஆலோசனை கேட்கவில்லை. அவரது திருமணமும் ஒரு பிராமணர் வீட்டில் தான் நடந்தது. அப்போது பெரியார் தன்னை ஒரு இந்து என்று அழுத்தமாக கூறினார். ஆகையால் பிராமணர்களுக்கு பெரியார் எந்த விதத்திலும் எதிரி அல்ல. பெரியார் சொன்னார், எனக்கு புலியை திறந்துவிடவும் தெரியும், கூண்டில் அடைக்கவும் தெரியும். ஆனால் திமுக காரர்களுக்கு புலியை திறந்துவிடத்தான் தெரியும், கூண்டில் அடைக்க தெரியாது. அதற்கு ஒரு சின்ன உதாரணம், தூத்துக்குடியில் உள்ள புது கிராமத்தில் பிராமண பெண்களை கேவலப்படுத்தினார்கள் திமுகவினர். அதன் காரணமாக அங்கே ஒரு போலீஸ் நிலையமும் திறக்கப்பட்டது. மீண்டும் பதவிக்கு வர வேண்டும் என்ற வெறியில் கருணாநிதி செய்யும் பலவித பிரயத்தனங்களில் பிராமண எதிர்ப்பு ஒன்று. தோல்வியால் கருணாநிதி என்று எதை எதையோ பேசுகிறார் என்று தமிழக மக்கள் அவர் மீது அனுதாபம் காட்டி அவர் பேசுவதை ஒதுக்கிவிடுவதே நல்லது. இப்போ நம்ம உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அவர் சாதனை எதுவும் செய்யலைன்னாலும் சனாதனம் சனாதனம் சொன்னால் தான் அவருக்கு அதான் ஓடும். அதுக்காக தான் அண்ணன் சனாதனத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்காரு. எல்லாம் அந்த காலத்தில் 91 தெளிவாக எழுதியிருக்காரு எங்கள் அப்பா ஜூனியர் விகடனில். இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள், 105வது பிறந்த நாள். அவர் நினைவாக இந்த சின்ன வீடியோ. நன்றி, ஜெய்ஹிந்த்.